நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, யூடியூபர்ஸுக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது, நிறைய வீடியோஸுக்கு இனிமேல் மானிட்டைசேஷன் ஆகாது, நிறைய பேர் இனிமேல் யூடியூப்லேருந்து வெளியேற வேண்டியதாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட அப்டேட்டை பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மை அதற்கு நேர் எதிராக இருக்குது. அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோவை நாளைக்கு நம்ம பதிவேற்றம் செய்வோம். தமிழ் பொக்கிஷத்தில் அந்த வீடியோ வந்துடும். நாளைக்கு நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்கலாம். இது Tamil Vidhai, நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். இது panda seven colour night lamp, இது ஸ்லீப்பிங் பாண்டா, இது டக் நைட் லேம்ப், இது ரேபிட் நைட் லேம்ப். இது நைட் லேம்பா இல்லாட்டி கிஃப்டா குழந்தைகளுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கம்பெனியனா எப்பவுமே இருக்கும். தட்ட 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 ஏழு கலரில் லைட் மாறி மாறி எரிஞ்சிட்டே இருக்கும். அதே நேரத்தில் தேர்ட்டி மினிட்ஸ் உங்களால் டைமரும் செட் பண்ண முடியும். ஒன்று நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. ஆனால் கிட்ஸ் பெஸ்டி கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு ஆஃபரை கொடுத்துருக்கோம். இரண்டு, இதுக்கான காம்பினேஷன் எல்லாமே கிட்ஸ் பெஸ்டி டாட் காமில் இருக்குது. இரண்டு வாங்குனீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி நைன், வெறும் ஃபைவ் ஃபார்ட்டி நைனுக்கு இரண்டு நைட் லேம்ப், அதுவும் ரீசார்ஜபிள், கம்ப்ளீட்டான செம குவாலிட்டி உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமா வாங்கிக்கோங்க. கிட்ஸ் பெஸ்டிக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறதுல ரொம்பவே சிக்கலுடன் இருக்கக்கூடிய இப்போதைய நாடு உக்ரைன் தான். எல்லா நாடுகளுக்கும் சிக்கல் இருக்கு விக்கி, அது என்ன உக்ரைனுக்கு மட்டும் பர்டிகுலரா ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றேன்னா, கண்டிப்பா உக்ரைனுக்கு உதவக்கூடிய நாடுகள் எல்லாருமே ஸ்டாக்னண்டா ஆயிட்டாங்க. இன்னைக்கு ஜெர்மனி சொல்லியிருக்காங்க, நாங்க உக்ரைனுக்கு லாங் ரேஞ்ச் மிசைல் அப்படிங்கிறத கொடுக்க போறோம். இந்த லாங் ரேஞ்ச் மிசைலை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியே ஒன்றரை வருடங்களுக்கு மேல ஆகிவிட்டது. அமெரிக்கா கூட அவங்களுடைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அப்படிங்கிறத கொடுத்தாலும் ஜெர்மனி எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். ஏன்னா கடைசியா ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி நாட்டோ நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பு நடந்துச்சு. அந்த நாட்டோ நாடுகளுடைய கூட்டமைப்புல உக்ரைன் அங்கே சோதிக்கப்பட்டது அப்படின்னும் உக்ரைனுடைய பெயர் கூட உச்சரிக்கப்படாமல் நாட்டோ நாடுகள் அவங்களுடைய அறிக்கை கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம tamil vidhai வழியா பார்த்தோம். அப்படிப்பட்ட நாட்டோ நாடுகளுக்கு கடைசியா டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாரு, அஞ்சு சதவீதம் நம்முடைய ஜிடிபியில இருந்து டிஃபென்ஸுக்காக நீங்க ஒதுக்கணும்ப்பா, அப்படி ஒதுக்குனாதான் நாட்டோவினுடைய ஃபியூச்சர் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும், பிரகாசமா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க என்ன செய்ய வேண்டியதா இருக்கும், பெரிய அளவுல பல அமைப்புகளை போரிட வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகுதான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார். இதுவரையிலும் நாட்டோ நாடுகளை பற்றி, நாட்டோ அமைப்பை பற்றி எனக்கு ஒரு தப்பான அபிப்பிராயம் இருந்துச்சு. ஆனா இந்த சம்மிட் எப்ப நடந்துச்சோ அதன் பிறகு அந்த அபிப்பிராயத்தை நான் மாற்றிக்கொண்டேன், இப்போ நல்ல அபிப்பிராயம் மட்டும்தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நாட்டோ பத்திலாம் பேசும்போது இங்கே பெரிய அளவுல பிரச்சனைக்கு உட்பட்ட நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது முதல் இடத்துல இருக்கிறதே ஜெர்மனி தான். ஏன்னா ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ் பட்ஜெட் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அவங்களுடைய பட்ஜெட்டே அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா மாறி இருந்தது. அந்த பட்ஜெட்ல நிறைய பிரச்சனைகள், ஏகப்பட்ட இடத்துல தேவையான அளவுக்கு பணத்தை ஒதுக்க முடியாத நிலைமை, இது எல்லாமே தலைக்கு மேல இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஜெர்மனி இப்போ ரஷ்யா கூடயும் ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேடிக்கையான அரசியலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுல Nord Stream one, Nord Stream two அப்படின்னு சொல்லி ஜெர்மனுடைய பொருளாதாரத்துக்கு எந்தெந்த ப்ராஜெக்ட் ரொம்ப இம்பார்ட்டண்டோ அத்தனை ப்ராஜெக்ட்ல இருந்தும் இப்போ ஜெர்மனி வெளியில தான் நிற்கிறாங்க.
அந்த ஜெர்மனி இப்போ சொல்றாங்க, எங்க ஃபண்டில் இருந்து லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போறோம். எத்தனை மிசைல்ஸ் அப்படிங்கிறது இல்லை, எந்த மாதிரியான மிசைல்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. இப்போதைக்கு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல சில பல மிசைல்ஸ்னுடைய பெயர் அடிபட்டாலும் அதனுடைய வேரியண்ட் அப்படிங்கிறத இன்னும் ஜெர்மனி சொல்லலை. ஒரு மிசைலினுடைய பெயர் சொன்னாலே போதும்ல, அது எதுக்கு வேரியண்ட் கேட்குற அப்படின்னு கேட்டா, இந்த வேரியண்ட்ல தாங்க பல விதமான சூட்சமங்கள் இருக்கு. பிரம்மோஸ் நம்மகிட்ட இருக்கு, இரநூறு கிலோமீட்டர் போற பிரம்மோஸும் இருக்கு, நானூறு கிலோமீட்டர் போற பிரம்மோஸும் இருக்கு. இல்ல இந்த இரநூறு கிலோமீட்டர் பிரம்மோஸை நூறு கிலோமீட்டர் போற அளவுக்கு நம்முடைய இன்ஜினியர்ஸ், நம்முடைய விஞ்ஞானிகள் என்ன செஞ்சுவாங்க, அதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ நூறு கிலோமீட்டர் போற பிரம்மோஸுக்கு இரநூறு கிலோமீட்டர் போகக்கூடிய அந்த பிரம்மோஸினுடைய அளவுக்கு எரிபொருள் அப்படிங்கிறது தேவையில்லை. இந்த எரிபொருள் கம்மியாக கம்மியாக அந்த மிசைலினுடைய விலையும் கம்மியாகுது. அதே நேரத்துல அந்த மிசைலினுடைய இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் யாராலையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா நாம டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கிறதெல்லாம் என்ன, இரநூறுல இருந்து நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய பிரம்மோஸை. ஸோ இப்படி டெஸ்ட் செஞ்ச பிரம்மோஸுக்கே இவ்வளோ சிக்கல் இருக்கு அப்படின்னா, இங்க லாங் ரேஞ்ச் மிசைல் அப்படின்னு சொல்லக்கூடிய மிசைல்ஸ்ல எந்த மாதிரியான வேரியன்ட் உக்ரைனுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் உக்ரைனுடைய அந்த ட்ரீம் அங்க ஃபுல்ஃபில் ஆகுமா, இல்லை மறுபடியும் அது ஒரு சாதாரண ட்ரீமா மட்டும்தான் இருக்குமா அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். அடுத்ததா வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர் இந்தியா கிராஷ். இந்த ஏர் இந்தியா கிராஷை யாரும் மறந்திருக்க மாட்டோம். Tamil Pokkishamத்துல டீட்டெயில்டான ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இங்க ஷார்ட்டா நான் சொல்லிடுறேன். மொத்தம் பதினஞ்சு பக்கம் கொண்ட முதல் அறிக்கை அப்படிங்கிறது வெளியாகுது. அந்த அறிக்கையில ஒரு ஒன்பது பாயிண்ட்ஸ் சொல்றாங்க. அந்த ஒன்பது பாயிண்ட்ஸ்ல முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஃபியூல் சுவிட்ச் தான். ஸோ இந்த கட் ஆஃப் சுவிட்ச் அப்படிங்கிறது ரன்ல இருக்கணும், அதற்கு பதிலாக அது ஆஃப்ல இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகுது. பைலட் கேட்கிறார், ஏன் இந்த கட் ஆஃப் சுவிட்சை ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கோ பைலட்டோ இல்லாட்டி அடுத்த அந்த நபர் சொல்றாரு, இல்லையே நான் எதுவும் செய்யலையே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஃப்ளைட் ஸ்டார்ட் பண்ணணும், அதனுடைய டேக் ஆஃப் ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் செகண்ட்ஸ்லேயே இந்த கட் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் ஆனது அப்படிங்கிறது தான் என்ஜினுக்கு ஃபியூல் போகாமல் இருந்திருக்கு. என்ஜினுக்கு ஃபியூல் போகாமல் இருந்ததை கண்டுபிடிச்ச பைலட்ஸ் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, மறுபடியும் என்ஜினை ஆக்டிவேட் செய்ய பார்த்துருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ஜின் ஆக்டிவேட் ஆயிருச்சு, ஆனால் செகண்ட் என்ஜின் சுத்தமாக ரெஸ்பாண்ட் பண்ணலை. அப்படி முப்பத்தி ரெண்டு செகண்ட்லேயே கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் அப்படிங்கிறத பறந்து போறதுக்கு முன்னாடி அதனுடைய விபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. இதுல கூடுதலான ஃபியூல் இருந்ததுனாலையும் அதே நேரத்துல எல்லாமே சரியா தான் இருந்துச்சு, பட் என்ஜின் டோட்டலா சடார்னு ஆஃப் ஆனதுனாலையும் டோட்டலா விமானம் பைலட்ஸினுடைய கண்ட்ரோல் இருந்து தவறிவிட்டது. இந்த விபத்துக்கு இதுதான் பர்டிகுலர் காரணம் அப்படின்னு சொல்லி அறிக்கை சொல்லவில்லை. இதெல்லாம் நாங்க முன்கட்டமா சொல்லியிருக்கோம், இதெல்லாம் முதற்கட்டமா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க. அடுத்ததா அவங்க ஒருவேளை என்ஜினுக்கு ஃபியூல் போகலை அப்படின்னா ஃபியூல் ஏதாவது மாசு இருக்குமா அப்படிங்கிறத சோதிக்கிறாங்க. அப்படி சோதிக்கும் போது தான் தெரியுது ஃபியூல்ல மாசு கிடையாது. அதே மாதிரி அந்த ஃபியூலை நிரப்பின இடத்துல ஏதாவது சுற்றுச்சூழல் மாசுபாடோ இல்லாட்டி ஃபியூலை ஏதாவது பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருந்ததா அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்குறாங்க, அதுவும் கிடையாது. அமெரிக்காவினுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் அவங்களுடைய வேலையிலிருந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இனி நீங்க வேலைக்கே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அமெரிக்கால டோஜ் கமிட்டி அதனுடைய வேலையை சரியா செய்தது. யார் யார் அமெரிக்க அரசாங்கத்துக்கு ரொம்ப பெரிய அளவுல இடர்பாடுகளா இருக்காங்க, தேவையில்லாம சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாத பதவியில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய லிஸ்ட்டை சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அப்படி சப்மிட் பண்ண லிஸ்ட்ல இந்த அமெரிக்காவினுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டும் இருந்தது. அதன் அடிப்படையில தான் இந்த ஆயிரம் நபர்களை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க அமெரிக்க அரசாங்கம். ஆனா அதே டோஜ் கமிட்டி இப்போ ரொம்ப பெரிய அளவுல தகிடதும் தகிடதும் ஆடிட்டு இருக்கு. காரணம், அதனுடைய தலைவராக இருந்த எலன் மஸ்க் அவர்கள் இப்போ அந்த பதவியிலிருந்து நான் இல்லப்பா அப்படின்னு சொல்லி விலகி தனியா ஒரு பார்ட்டியை தொடங்கியிருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டோஜ் கமிட்டி இனி இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதே அமெரிக்கால பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஆனா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் வாக்குறுதியாக டோஜ் கமிட்டி அமெரிக்காவை வேற லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எந்த லெவலுக்கு டோஜ் கமிட்டி வரும் அப்படிங்கிறது இப்போது கேள்விக்குறியா இருப்பதனால் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய வாக்குறுதி பொய்யாகி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. வெஸ்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் மேற்கு கரையில இன்னைக்கு அமெரிக்காவினுடைய பிரஜை கொல்லப்பட்டிருக்கிறார், அதுவும் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் அமெரிக்கா இஸ்ரேல் உறவில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம். ரஷ்யா, வடகொரியா இந்த இரண்டு பெயர்களை சொல்லும் போதே கண்டிப்பா மேற்குலக நாடுகள் அந்த செய்தியை உன்னிப்பா கவனிப்பாங்க. மேற்குலக நாடுகளுடைய ஒட்டுமொத்தமான இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டும் இந்த இதுல இருந்து ஏதாவது இன்புட் கிடைக்குதா அப்படிங்கிறதான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவ்வளவு உளவாளிகள், அவ்வளவு செய்தி ஊடகங்கள் இந்த செய்தியை ரொம்ப இம்பார்ட்டண்டா கொடுத்துட்டு இருக்கிற நேரத்துல ரஷ்யாவை வாண்டடா ஒரு செய்தியை வெளியிடுகிறார்கள். எஸ், எங்களுடைய ஃபாரின் மினிஸ்டர் நார்த் கொரியாவில் இருக்கக்கூடிய கிம் அவர்களை பார்த்து விட்டார். அவர் மூன்றாவது முறையா ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் லாவ்ரோவ் அவர்கள் மூன்றாவது முறையா கிம் அவர்களை பார்க்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ நாங்கள் இரண்டு பேருமே பேசிக்கொண்டோம், ஃபியூச்சர் எங்கள் இரண்டு நாடுகளும் சேர்ந்து என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிஸ்கஷனாக இருந்துச்சு அப்படிங்கிறது ரஷ்யாவினுடைய செய்தி வெளியீடாக இருந்தது. ஸோ ரஷ்யா இப்படி ஒரு செய்தியை வெளியிடும் போது வடகொரியா அதற்கு பதிலாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. வடகொரியா எப்போதுமே கொஞ்சம் மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க சவுத் கொரியா கூட. சவுத் கொரியா, ஜப்பான், அமெரிக்கா போன்ற நாடுகள் ஒன்றிணைந்து கடல்ல பலவிதமான எக்ஸசைஸ் அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சு பார்க்கும்போது வடகொரியா அதற்கு எதிராக மிசைல்ஸை ஏவி விடுவாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போதும் வடகொரியா தேவையான அளவுக்கு எங்ககிட்ட மிசைல்ஸ் இருக்கு, அணு ஆயுதம் இருக்கு, எந்த நாட்டாலும் எங்களை அழிக்க முடியாது, எந்த நாடு எங்களை அழிக்க நினைத்தாலும் திருப்பி நாங்க தாக்கி விடுவோம் அப்படின்னு சொல்ற அந்த பயம் காட்டுதலேயே வடகொரியாவினுடைய அந்த ஒட்டுமொத்தமான நகர்வும் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சுடான்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்ப வேண்டுமானாலும் பல பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறத யூனிசெஃப் அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல நூறுக்கும் அதிகமான குழந்தைகள் காசால பட்டினியால் இறந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் அபிஷியல் ஸ்டேட்மெண்டா இதுவரையிலும் அறுபத்தேழு குழந்தைகள் பசி பட்டினியால் மட்டுமே இறந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலையும் ஐநா சபை வெளியிட்டிருக்கிறார்கள். ஐநா சபையினுடைய எய்டு சிஸ்டம் அப்படிங்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டா இப்போ ஒரு புரோக்கனா இருக்கு அப்படிங்கிற தகவலையும் ஐநா சபை வெளியிட்டிருக்கிறது. அடுத்ததா வந்திருக்கக்கூடிய செய்தி ஐஏஇஏ, ஈரான் ஐஏஇஏ கேமராவெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே ஈரான் இப்போ சொல்லியிருக்காங்க ஐஏஏ கூட எங்களுக்கு கொஞ்சமாக இப்போ கம்யூனிகேஷன் இருக்கு, பட் மொத மாதிரி கிடையாது, அதற்காக புதிய சட்டத்திட்டங்களை நாங்கள் உருவாக்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐஏஏ அமைப்பை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கவில்லை, அதற்கு பதிலாக சில விஷயங்களை மட்டும் நாங்கள் நிராகரித்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ ஈரான் சொல்லியிருக்கக்கூடிய தகவல். மியான்மரை பொறுத்த வரைக்கும் இப்போ மியான்மர்ல இராணுவ ஆட்சி நடந்துட்டு இருக்கு. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம இராணுவத்துக்கு எதிராக யாராவது பேசிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய வீடுகளில் விமானப்படை வந்து குண்டுகளை போட்டு கொன்னுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் மியான்மர்லேருந்து நமக்கு வரும்போது அந்த நாட்டுக்கு பணம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படுது. ஸோ பிற நாடுகளையும் கேட்க முடியாது, வங்கிகளிடமும் கேட்க முடியாது, நான் நடப்பது இராணுவ ஆட்சி. இந்த நேரத்தில் ரேர் எர்த் எலமெண்ட் அப்படிங்கிறது மியான்மர்ல இருக்கு, தோண்டுங்கடா எல்லா இடமும் அப்படின்னு சொல்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளபதி. ஸோ அந்த உத்தரவின் அடிப்படையில் மியான்மர்ல இந்த ரேர் எர்த் எலமெண்ட் அப்படிங்கிறது பல இடங்களிலும் தோண்டி பார்க்கப்படுகிறது. இது மியான்மர் முழுவதுமாக பொல்யூட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற எச்சரிக்கையை பலரும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. புதையலை தேடி ஒரு நாட்டை புதைத்த சரித்திரம் அப்படிங்கிறத மியான்மர் செய்யாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் டாரிஃப் அப்படிங்கிறத கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கார். பட் இதுதான் கடைசி முறையாக ட்ரம்ப் அவர்கள் டாரிஃபை தள்ளி போடுவார் அப்படின்னு சொல்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. சீனாவினுடைய இசட் டென் எம்இ அப்படிங்கிற அட்டாக் ஹெலிகாப்டர் இப்போது பாகிஸ்தான்ல களமிறங்கி இருக்கிறது. ஸோ இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் அடுத்ததாக பயன்படுத்தக்கூடிய ஹெலிகாப்டரா இந்த Z ten M E attack helicopter இருக்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஒரே நாளில் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு ட்ரோன்ஸ் அப்படிங்கிறதும் இருபத்தாறு மிசைல்ஸ் அப்படிங்கிறதையும் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா பயன்படுத்தியதாக உக்ரைனுடைய செய்தி ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ ஏகப்பட்ட செய்திகளை பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் நம்ம சேனல் தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். நான் முதலே சொன்ன மாதிரி duck night lamp, rabbit night lamp இல்லாட்டி பாண்டா நைட் லேம்ப் இது எல்லாமே நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு கிஃப்ட் பண்ணலாம். இரண்டு ஒன்று வாங்குற ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இரண்டும் சேர்த்தே ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா தான். லிங்கு கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எந்த காம்பினேஷன் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ். யார் ஃபர்ஸ்ட் வாங்குறீங்களோ அவங்களுக்கு இது உடனே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபர் மறுபடியும் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. சீக்கிரமாக உங்களுக்கானதை வாங்கி வச்சுக்கோங்க.